Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பலன்கள் எப்படி இருக்கும்? ஆக இந்த வக்ர பலன்கள் அப்படின்னா குரு பகவான் கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில சஞ்சரிக்கிறார். அந்த ராசியில தான் அவர் வக்ரம் ஆகிறார். வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் ஏற்கனவே இருக்கார். இந்த வக்ரமான காலங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் சுமார் நூற்றி பத்தொன்பது நாட்கள், நாலு மாசம் அப்படிங்கிற கணக்குல அவர் வக்கரமாகிறார். இந்த வக்கர பலன் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அதான் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு, கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. அது இல்லாமல் யாரெல்லாம் கவர்மெண்டால காரியத்தை எதிர்பார்த்து எனக்கு கவர்மெண்டால காரியம் ஆகணும், நடக்கணும், இது வரைக்கும் டிலே ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரமான காலத்துல தான் காரிய அரசு வேலை அல்லது அரசு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக முடியும். இந்த காலங்களில் உங்களுடைய பொருளாதாரம் ஏற்றம் பெறும், வருமானங்கள் சம்பாத்தியங்கள் கூடும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதற்கான வாய்ப்புகள் கூடுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். அங்க சனியும் பார்ப்பார். நான்காம் இடம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இந்த காலங்களில் ரொம்ப நாளாக நீங்கள் அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வக்கரமான காலத்தில் தொழில் நல்லா இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது விவசாயம் பண்ணுறீங்கன்னா விவசாயத்தால் நன்மைகள் இதுவும் இந்த வக்கரமான காலத்தில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. இந்த காலங்களில் லைஃப்ல நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி பெருசாக வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, குறிப்பாக இடம் வாங்கணும், மனை வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சவங்க எதையாவது ஒன்றை கொடுத்துட்டு ஒரு பொருள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் உங்களுக்கு இருக்கு.
அது மட்டுமே அல்ல, நீங்கள் இந்த காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் யார்ட்டையும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிடாதீங்க. பின்னாடி லைஃப்பில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப கவனம். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய ஆதரவு எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய வக்கரமான காலத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன், யாரெல்லாம் நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷன்னு வேலை தேடுறீங்களோ கண்டிப்பாக வேலைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாக்குவார். இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம் இடம் சர்வீஸ். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ஏதாவது ஒரு தனியார் ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கலாம், நல்லதொரு பெயர் போன கம்பெனிகளில் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் வேலை செய்யலாம். எதில் வேணாலும் இருங்க, அல்லது எதில் வேணாலும் வேலை தேடுங்க. உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வேலை தேடுறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு வேலை இருக்குது. கடந்த காலங்களில் நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு ஜாப் தேடிட்டு இருக்கேன், பெட்டர் ஜாப் அமையுமானா அமையும். அது மட்டும் இல்லை, என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு வேலை அமையல அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த காலங்களில் உங்களுக்கு நல்லது ஒரு வேலை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த நல்ல சேலரி, நல்ல சம்பாத்தியம் உங்களுக்கு டெஃபினட்டாக உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பார்க்க எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு ஜாப்புக்கான வாய்ப்பு இருக்கான்னே தெரியல, கிடைக்குமா வேலை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. ஆக குரு பகவான் நல்லதொரு வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த காலங்களில் உங்களுடைய வேலையில ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்க, இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேற மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் இருக்குது கிடைக்கிறதுக்கு. எனக்கு இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்க, இது அத்தனையும் இருக்குது. இந்த காலத்தில் உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுடைய ஜாப்ல. யாரெல்லாம் உங்களுக்கு சுப்பீரியர் இருக்காங்களோ உங்கள் சுப்பீரியரும் உங்களுக்கு வேலையில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது அத்தனையுமே இந்த குரு வக்கரமான காலத்தில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஆக ஜாப் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கன்ஃபார்மாக இருந்துட்டு இருக்கு. இந்த காலங்களில் ஏதாவது கடனுக்கு லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். லோன் வாங்கி சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், நான் சொன்ன அத்தனையும் காரு எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலத்தில் உண்டு, வக்கரமான காலத்தில்.
அதே சமயத்தில் நீங்கள் என்ன காரணத்துக்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இந்த காலத்தில் உங்களுடைய வழக்குகள் இருந்தால் வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனையுமே இந்த வக்கரமான காலங்களில் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்கு. எல்லாம் உங்களுக்கு இருக்கு. நல்ல வேலையாட்களை இது பார்த்தீங்கன்னா அமைவார்கள். கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. முக்கியமான விஷயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம். ஸோ இந்த குரு பகவானுடைய வக்கரமான காலத்துல சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப ரொம்ப கவனம். யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கு, காலில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். இது அத்தனையுமே கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலத்துல இருந்துகிட்டே இருக்கு. அதோட ரொம்ப நாளாக திருமணம் டிலே ஆனவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு பக்கம் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அந்த லவ் சக்சஸ் ஆகலன்னா நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்றீங்களோ பிஸ்னஸ் பரவாயில்லாம இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க, அல்லது பார்ட்னருக்காக உழைப்பீங்க. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜ் பண்ண நினைக்கிறவங்களோ அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இந்த வக்கரமான காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த குரு வக்கரமான காலங்கள்ல நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஆக இந்த சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வக்கரமான காலகட்டங்கள்ல நோயுடைய தன்மை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடக்கி வாசிங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றதெல்லாம் நார்மல். விட்டதை பிடிக்கணும் பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இல்லை. அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் இருக்கு. விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பிரகாசமாக இல்லை. இந்த காலங்களில் உறவுகள் விஷயத்தில் மிக கவனம். உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை, இது ரெண்டுமே சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த வக்கரமான காலங்கள்ல நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக கும்பிடுங்க. குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், இவங்களை தரிசனம் பண்ணுங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.